மகனதிகாரம். இடுப்பெலும்புகளில் மின்சாரம் பாய்ந்தது போலொரு வலி. வலியையும் தாண்டி இதமாயும் இரு மடங்கு வேகமாயும் விட்டு விட்டு துடிக்கிறது இதயம் உனை கண்ணுறும் ஆவலில். பெரும் எதிர்பார்ப்புடன் உள்நுழைகிறேன் பிரசவ அறையினுள். முதல் பிரசவம் என்பதாலோ என்னவோ பெரும் பதட்டமும் அச்சமும் என் இதயத்தினுள் மாறி மாறி எழுகிறது. சுகப்பிரசவமாக வேண்டும், சுமையறியாமல் சுகமாய் நின் சுண்டுவிரல் இப்பூமிதனில் பூ போல தொட வேண்டும் என்றெண்ணியே படபடப்பில் பரிதவிக்கின்றேன். செவிலியர்கள் சொல்லும் ஆறுதலுக்கும் ஊக்கத்திற்கும் செவிமடுக்கிறேன். இருப்பினும் இதயத்தினில் எழும் இனம் புரியா உணர்வுகளுக்கு மட்டும் ஏனோ தெரியவில்லை, என்னால் பெயரிட இயலவில்லை. இதோ அச்சத்தின் உச்சத்தில் நான். பிரசவத்திற்கான நேரம் நெருங்க நெருங்க பதட்டமும் பரிதவிப்பும் என் கண்களில் பளிச்சிடுகிறது. வலியினால் வரும் அழுகையை அடக்கவியலாமல் வாய்விட்டு வீறிட்டு கதற வேண்டும் என்று தோன்றினாலும் பற்களுக்கு இடையில் பதுக்கிக் கொள்கிறேன் வலிதனை. மருத்துவர்களோ முக்க சொல்லி முதுகிலும் வயிற்றிலும் அழுத்தம் கொடுத்து அழுத்த உனக்கு வலிக்குமே என்று உள்ளம் பதறுகிறேன் நான். ஆழ்கடலில் மூச்சடக்கி முத்தெடுப்பது போல மூச்சடக்கி முக்கி முக்கி பார்த்தும் முழுதாய் நீ வெளிவர மறுக்கிறாயடா. செவிலியர்களோ தீவிரமாய் வலியெடுக்க வேண்டி ஊசிகளை ஏற்ற சுருக் சுருக்கென்று ஊசியென குத்தி தைக்கிறது வலிகள். வலிகளினூடே நடைபயில பனிக்குடமுடைந்து இரத்தமும் நீரும் ஆறென வழிந்தோட வலிதனில் துடித்து துவளுகிறேன் நான். எனது முக்கல் முனகலுக்கிடையில் நீயோ வெளிவர மறுத்தளிக்கவே சுகமாய் ஆகாதென அறுவை சிகிச்சைக்கு ஆயத்தமாகிட அறிவுறுத்தப்பட்டே மயக்க மருந்தளிக்கும் மருத்துவரின் வருகைக்காய் காத்திருக்க குளிரூட்டப்பட்ட அறையில் குற்றுயிரும் குறை உயிருமாய் கிடத்தப்பட்டேன். இதோ என்னுள் அச்சம் உச்சத்தில் எகிரிட என்னுள் உதித்திட்ட உன்னை முழுதாய் காண்பேனா என்ற எண்ணம் மேலோங்கிட குளிரூட்டப்பட்ட அறையிலும் என்னுள் பரவுகிறது அச்சமென்னும் வெப்பம். குலதெய்வத்தையும் மறந்து யமதர்மனிடம் மன்றாடி மண்டியிடுகிறேன்.
என்னுயிரை வேண்டுமானால் எடுத்துக்கொள், என்னுள் உருவான உயிரை விட்டுவிடு என்று. ஜனனமும் மரணமும் ஒரு முறைதான், பெண்களுக்கு மட்டும் ஏனோ அது விதிவிலக்காய்.